அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்யலாம். இப்படியாக ஆறு சனிக்கிழமைகள் செய்யலாம் அல்லது ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்யலாம். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி என்று இந்த ஒரு வழிபாட்டை செய்வது மிகவும் சிறந்தது. போன வருடம் கூட உங்களுக்கு நான் இந்த ஒரு தீபத்தை முதல் முறையாக அறிமுகம் செய்திருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த தீபத்தை ஏற்றி நிறைய பலன்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. என்ன ஒரு வழிபாடு அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சித்ரா பௌர்ணமி வருது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வின் போது அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குகின்ற சமயத்தில் அங்கு வந்து சர்க்கரையை வந்து தூவுவாங்க. அந்த மாதிரி நாம் அங்கே செல்ல முடியாது, அங்கே வந்து நிறைய நெரிசல் கூட்டம் இருக்கும், அங்கே வந்து இந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து வீட்டிலேயே நாம் செய்யலாம். கள்ளழகர் அப்படின்னா யார் அப்படின்னா அவர் வந்து பெருமாள் தான். அதனால் வந்து பெருமாளுக்கு நாம் இந்த ஒரு தீபத்தை வீட்டிலேயே ஏற்றலாம். இது வந்து ஆறு சனிக்கிழமைகள் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பெருமாள் கோவிலில் தான் இதை வந்து ஆறு சனிக்கிழமைகள் செய்யணும். ஆனால் சித்ரா பௌர்ணமி என்று இதை நாம் வீட்டிலேயே செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கோவிலுக்கு செல்ல வேண்டும், காலை அல்லது மாலை. அங்கு வந்து நாம் இந்த தீபத்தை ஏற்றணும். திருக்கருகாவூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. குழந்தைகள் வந்து உங்களுக்கு பிறக்கலை அப்படின்னா அங்கே போயிட்டு படியை வந்து நெய்யால் மெழுகி அங்கே வந்து ஒரு அற்புதமான பூஜை முறையை வந்து செய்வாங்க. கிட்டத்தட்ட அந்த பூஜை முறையும் இதுவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி நாம் வந்து சொல்லலாம். படி இருக்கும், அந்த படியில் நெய் போட்டு மெழுகி அதற்கு பிறகு வந்து அங்கு பூஜைகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யணும். அந்த மாதிரி தான் இது கூட. கோவிலுக்கு சனிக்கிழமை அன்று செல்ல வேண்டும். சென்று நெய் வந்து எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து கோவிலில் அங்கேயே வந்து செய்யலாம் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டிஸ்போசபிள் பிளேட்ஸு வந்து இப்போ நிறைய இருக்குது, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். பாக்கு தட்டுன்னு இருக்கும், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நெய் வந்து எடுத்துகிட்டு போங்க, சுத்தமான பசும் நெய். இந்த ஒரு பசும் நெய்யால் அஷ்டதல பத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோலேயோ உங்களுக்கு வந்து வரும் அஷ்டதல பத்மம். அந்த மாதிரி நெய்யாலேயே வந்து கோலம் போடணும்.
கோலம் போட்ட பிறகு அந்த ஒரு கோலத்துக்கு மேலே வந்து நாம் சர்க்கரையை தூவிவிட வேண்டும். சர்க்கரையை வந்து நம்முடைய இஷ்டத்திற்கு தூவி விடக்கூடாது. அந்த அஷ்டதள பத்மம் நெய்யால் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரியே அதற்கு மேலே வந்து சர்க்கரையை வந்து நாம் போடணும். போட்டுட்டு அதற்கு மத்தியில் ஒரு தீபத்தை ஏற்றணும். இது கூட நெய் தீபந்தான். நல்ல ஒரு பசும் நெய், சுத்தமான பசும் நெய். எந்த நெய்யால் நீங்கள் கோலம் போட்டிங்களோ அந்த மாதிரி நெய், நல்ல சுத்தமான நெய்யால் அகல்ல விட்டுட்டு இரண்டு திரிகளை ஒன்றாக இணைத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வடக்கு பார்த்தா மாதிரி இருப்பது தான் சிறந்தது. அடுத்து வந்து பூக்களால் அலங்காரம் செய்த பிறகு தூப தீபங்கள், நைவேத்தியங்கள் இந்த மாதிரி நாம் செய்யலாம். இப்படி ஆறு சனிக்கிழமைகள் இந்த ஒரு அதாவது நெய்யால் கோலம் போட்டு சர்க்கரை தீபத்தை வந்து பெருமாள் கோவிலில் ஏற்றுவது சிறந்தது. இந்த மாதிரி நாம் ஏற்றும்போது நமக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும், தொழிலில் விருத்தி ஏற்படும், அனைத்து விதத்திலேயும் சௌக்கியம் ஏற்படும். பெருமாளை வணங்கும் போது பெருமாள் வந்து தராத பொருள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அனைத்து சம்பத்துகளையும் பெருமாள் நமக்கு அருள் புரிவார். இந்த ஒரு தீபத்தை ஆறு சனிக்கிழமைகள் நீங்கள் வீட்டிலையே வந்து ஏற்றலாம் அல்லது கோவிலில் ஏற்றலாம். முக்கியமாக இதை நீங்கள் கோவிலில் ஏற்றுவது தான் சிறந்தது. இப்போ வந்து நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், எங்களால் வந்து கோவிலுக்கு போக முடியாது, எங்கள் ஊரில் கோவில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் வீட்டில் ஏற்றலாம். கோவில் இருந்து கூட ஆ நம்ம வீட்டிலையே ஏற்றலாம் அப்படின்னு சோம்பேறித்தனம் பட்டு நாம் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. கோவிலில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஏற்றுங்க. இப்போ வந்து அஷ்டதள பத்மம் எப்படி போடுறது அப்படின்றத நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி தான் நெய்யால் நாம் போட்டு நாம் எங்கே போட்டோமோ எப்படி போட்டோமோ அந்த அஷ்டதள பத்மத்தை அதற்கு மேலே சர்க்கரையை வந்து நாம் போட்டுட்டு தீபத்தை ஏற்றணும். இது வந்து கோவில் அல்லது வீட்டில் செய்கின்ற ஒரு வழிபாடு. இதே ஒரு வழிபாட்டை தான் நாம் வந்து சித்ரா பௌர்ணமி என்று வீட்டில் வந்து செய்ய போகிறோம். கள்ளழகர் ஆற்றில் இறங்குகின்ற சமயத்தில் அங்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து அலை மோதும். அந்த அலை மோதுகின்ற சமயத்தில் நிறைய பேர் வந்து அங்கே சர்க்கரையை வந்து நல்லா பொடியாக செய்து அவர் மேலே வந்து போடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு முறை இருக்குது. ஆனால் அந்த மாதிரி நம்மால் செய்ய முடியாது, போக முடியாது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சர்க்கரை தீபத்தை இப்போ பார்த்தீங்களா, நெய்யால் வந்து போட்டுட்டேன், இப்போ சர்க்கரையால் அதற்கு மேலே அப்படியே போட்டுட்ருக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் போடணும்.
வீட்டில் வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்து அதில் வந்து நெய்யால் வந்து கோலம் போட்டு அதற்கு மேலே சர்க்கரையால் கோலம் போட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு முன்பாக இதை நாம் வச்சு தீபத்தை ஏற்றி கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வீட்டில் ஏற்றலாம். கோவிலில் வடக்கு நோக்கி ஏற்றுவது தான் சிறந்தது. இந்த மாதிரியான ஒரு முறை மகாலட்சுமி கோவிலில் கூட நாம் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு முறையை வந்து நான் பூந்தமல்லி பக்கத்தில் பச்சை வண்ண பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலில் ஆறு வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரியான ஒரு கோலத்தை போட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட தீபம் ஏற்றுவாங்களாம், திருமணம் விரைவில் நடைபெறுவதற்கு. அந்த கோவிலுக்கு நான் போயிருந்த போது அங்கே இந்த மாதிரியான ஒரு முறை இருக்குது அப்படின்னு போர்டே வச்சுருந்தாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கேட்டபோது மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது பெருமாள் மகாலட்சுமி எல்லாருமே ஒன்று தானே. அதனால் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு முறை இருக்குது. அங்கே போகும்போது தான் நமக்கு தெரியும். அந்த முறையை நாம் பின்பற்றி செய்யும்போது நமக்கு அந்த அளவுக்கு பலன் அப்படின்றது வந்து கிடைக்கும். அதனால் இந்த அற்புதமான தீபத்தை வந்து கண்டிப்பாக சித்ரா பௌர்ணமி என்று ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமையாக வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. சித்திரை நட்சத்திரமும் இணைகின்றது. அதனால் அது மட்டும் இல்லாமல் திரு நின்ற ஊர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து திவ்யதேச பெருமாள் இருக்கிறார். அந்த திவ்யதேச பெருமாள் கோவிலில் நான் இதற்கு முன்பாக உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு. அந்த ஒரு பூஜையை வந்து அந்த இடத்துல வந்து செய்கிறாங்க. அது வந்து வேற ஒரு முறைப்படி. அது உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த முறை என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். அதாவது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வியாழக்கிழமை குபேர பூஜை செய்வோம், வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். அந்த கோவிலுக்கும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த முறை உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி என்று அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றி மகிழுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.